மகாபெரியவாச்சரணம். கண்ணனுக்கு பிறந்த நாள் அவனுடைய ஜென்ம அஷ்டமி என்று சொன்னவுடன் விதவிதமான பலகாரங்கள் நாம் செய்து வைக்கிறோம். ஆனால் அதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம சேர்ப்போம். ஒரே ஒரு பழத்தை மட்டும் எல்லாரும் மறக்காமல் சேர்த்துருவாங்க. என்ன அப்படின்னா நாவல் பழம். ஆனால் எதுக்கு நாவல் பழம் படைக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக நாவல் பழம் கண்ணனுக்கு வைக்கணும் அப்படின்னு. ஆனால் இதுக்கு அழகாக ஒரு கதை இருக்குங்க. கோகுலத்தில் வந்து ஒரு கிழவி ஒருத்தங்க இருக்காங்க. அந்த வீதியில் வந்து அந்த கிழவி ஒருத்தி நாவல் பழம் நாவல் பழம்னு விற்று வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த காலத்தில் எப்படி வியாபாரம் இருந்தது அப்படின்னா, அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளை கொடுத்துட்டு அதற்கு பதிலாக உணவுப் பொருள் ஒரு தானியமாக ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்குவோம். அப்படித்தான் அந்த கிழவியும் விற்று கொண்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு பிடி அரிசிக்கு ஒரு பிடி நாவல் பழம் அப்படின்னு வித்துட்டு இருக்கான். நேராக கண்ணன் வீட்டுக்கிட்ட வர்றான். வந்த உடனே கண்ணனுக்கு நாவல் பழம்னா ரொம்ப பிடிக்கும். உடனே கண்ணன் என்ன பண்ணுறான், வேகமாக குட்டு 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 குட்டுன்னு அழகாக அப்படியே தளிர் நடையில் போவார் இல்லையா, போய் வந்த பாட்டி பாட்டி எனக்கு நாவல் பழம் வேணும்னு சொல்லி, சரி நீ போய் உன் கையில் நீ ஒரு பிடி அரிசி கொண்டு வா அப்படின்னு சொல்லி பாட்டி அனுப்புகிறாங்க. கண்ணன் என்ன பண்ணுறான், போய் ஒரு பிடி அரிசியை எடுக்கிறான். எடுத்துட்டு வந்தா அங்கேருந்து நடந்து வந்து பாட்டிக்கிட்ட வர்றதுக்குள்ளே என்ன ஆகுது அப்படின்னா, அப்படியே வழிநடுக அந்த அரிசி அப்படியே சிந்திக்கிட்டே வந்துருச்சு. அப்படி வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அந்த கிழவிக்கிட்ட வரும் பொழுது அவன் கையில் ஒன்றுமே கிடையாது. அப்படி பாட்டி ரொம்ப பாவமாக பார்க்குறான் கண்ணன். கண்ணன் சாதாரணமாக பார்த்தாலே எல்லாரும் மயங்கிடுவோம். அப்படி பாட்டி ஒரு பாவமாக பார்த்தோன்னா அந்த பாட்டிக்கு அப்படி ரொம்ப பாவமாக இருக்கு. ஆஹா, இந்த அழகிய அந்த குட்டி கண்ணன் வாங்கணும்னு ஆசைப்படுறான், ஆனால் கொண்டு வரும் பொழுது விழுந்துருச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த ஏழை மூதாட்டி என்ன பண்ணுறா அப்படின்னா, ஒன்றுமே தயங்கவே இல்லைங்க. இவ்வளவுக்கும் அவள் மிகவும் வறியவள். இருந்தாலும் அந்த குழந்தையின் மகிமை அவளுக்கு தெரியாது. யார் அந்த குழந்தையும் தெரியாது, அந்த குழந்தையின் மகிமையும் தெரியாது. இருந்தாலும் தாயுள்ளம் இல்லையா, அதனால நீ வந்து இந்த நாவல் பழத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கை நிறைய அள்ளி கொடுக்குறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு வீடு திரும்புறப்ப என்ன பண்றான், அப்ப கண்ணன் என்ன பண்ணாரு, வரும்பொழுது அப்படியே சிந்திட்டே வந்தார் இல்லையா நெல்லத அரிசி, அந்த வீதியில சிந்திருந்த அரிசியை சேகரிச்சு அப்படி கூடையில போட்டுக்கிறான். வீட்டுக்கு வந்து பார்த்தா கூடையை திறந்து பார்த்தோன்னா அவளுக்கு அப்படியே ஒரே ஆச்சரியம். அப்படியே நகைகளும் பொற்காசுகளுமா இருக்கான். அந்த நெல் எல்லாம் அரிசி எல்லாம் எப்படி மாறி இருக்கு அப்படின்னா இப்படி மாறி இருக்கான். அந்த கண்ணனுடைய கருணையை நினைச்சு அப்படி மெய்யுருகி போனாலாம். இதை நினைவுபடுத்துறதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னா நாவல் பழம் நெய்வேத்தியம் செய்கிறோம். ஆக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் பொழுது அதை எதற்காக செய்கிறோம் என்று புரிந்து கொண்டு நம் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து அந்த கண்ணனின் கருணையை இப்படியும் பெற முடியும் என்று சொல்லிக் கொடுத்தால் குழந்தைகள் மனதில் அன்பானது எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். மகாபெரியவாச்சரணம்.